மிருதுவான பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கிற நீர் dosa. Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி நீர் தோசை. எப்போவுமே நம்ம ஒரே மாதிரி இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு தோசை நீர் தோசை. அது செய்கிறதுக்கு பச்சரிசி மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சரிசி மாவுக்கு பதிலாக நீங்கள் பச்சரிசியை ஊற வச்சு அரைச்சி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான் நான் வாங்கி வறுத்துருக்கேன். நான் நல்லா வறுத்துட்டேன். நீங்களும் பச்சரிசி மாவு இருந்தால் வறுத்துக்குங்க. வறுத்து ஒரு பவுல் நிறைய நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஆஃப் ஸ்பூன் சர்க்கரை, இந்த கப்பில் அரை கப்பு வர்ற மாதிரி துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். அதே மாதிரி தண்ணி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைக்கணும். இந்த ஒரு கப்பில் பச்சரிசி மாவு எடுத்தோம். அதே மாதிரி ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ மிக்சி ஜார் ரெடியாக இருக்குது. இப்போ மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் போட்டு நான் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஒரு கப் மாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி அரைக்கணும். இப்போ அரைச்சி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதே மாதிரி ஒரு பெரிய பவுலில் ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் இப்போ அரைச்சதை இந்த பவுலில் ஊற்றிட்டேன். இப்போ இந்த கப்பில் திருப்பியும் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றணும். இப்போ ஊற்றிக்கலாம். ஒரு கப் மாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி பாருங்கள், ஊற்றியாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தோசை சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். அவசரத்துக்கு வீட்டில் இட்லி மாவு இல்லை அப்படின்னா இந்த தோசை நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்லாம். இதோட காரமாக சட்னி, உங்களுக்கு பிடித்தமான சட்னியை நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம நீர் தோசை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு தோசைக்கல் வச்சு இந்த தோசையை ஊற்றிடலாம். பாருங்கள், இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். இப்போ இந்த தோசைக்கல் ஹீட் ஆகட்டும். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு எண்ணெய் ஊற்றணுன்னு அவசியம் இல்லை, எண்ணெயே வேண்டாம். எண்ணெய் ஊற்றாமே நம்ம இந்த தோசையை நம்ம ரெடி பண்ணிடலாம். தோசைக்கல் ஹீட் ஆகிடுச்சு. நான் இப்போ தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். நல்லா கலக்கிக்கோங்க. ஒவ்வொரு தடவை தோசை ஊற்றும் போது நல்லா கலக்கிடணும். கலக்கிட்டு தான் ஊற்றணும்.
அவ்வளோதாங்க, தோசை ஊற்றியாச்சு. இது சீக்கிரமாகவே ரெடி ஆயிரும். இது ரெடி ஆனதும் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தோசை ஊற்றியாச்சு. இது வெந்ததும் நம்ம எடுத்துடலாம். இது திருப்பி போடக்கூடாது, எண்ணெயும் ஊற்றக்கூடாது. இது வெந்ததுக்கப்புறமா அப்படியே எடுத்துடலாம். சூப்பராக வந்துடும் இந்த தோசை. சாப்பிட்றதுக்கும் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா வெந்துருச்சு பாருங்கள். வெந்து மேலே எலும்பி வருது பாருங்கள். சூப்பராக பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த தோசையை எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். உங்களுக்கு இந்த தோசை அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். பச்சரிசி மாவில் தான் செய்கிறோம். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இந்த தோசை. இதே மாதிரி எல்லா தோசையும் ரெடி பண்ணிடலாம். தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெய் ஊற்ற வேண்டாம், திருப்பியும் போட வேண்டாம். அப்படியே நம்ம தோசையை ரெண்டாக மடித்து எடுத்துடலாம். சாஃப்டான சூப்பரான தோசை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சாஃப்டான மிருதுவான பஞ்சு போல் இருக்கிற நீர் தோசையை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கு சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட கார சட்னி, நல்ல காரசாரமான ஒரு சட்னி வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடித்தமான சட்னி எது வேணாலும் கொஞ்சம் காரமாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.